சௌரியா சரிதாவோட கசின் தான் அவன் எப்பவுமே சரிதாவை பிஸ்னஸ்ல இருந்து வெளியே அனுப்பணும் தான் நினைப்பான் அந்த கம்பெனியை எப்படியாவது அவன் அடையணுங்கிறது தான் அவனோட ஆசையா இருந்துச்சு தான் சரிதாவை எப்படியாவது தோக்கடிச்சே தீரணும்னு நினைக்கிறான் அப்ரூவல்காக வந்தியா ஆனா நீ பாவம் எந்த யூஸும் கிடையாது நான் இந்த ப்ராஜெக்ட் உன்னோட கசின் சௌரியாவுக்கு கொடுக்கப் போறேன் இன்னையிலிருந்து அவன் தான் இந்த ப்ராஜெக்ட் ஹேண்டில் பண்ண போறான் சௌரியாக்கு இந்த ப்ராஜெக்ட் கொடுக்கிறதுக்கு முன்னாடி கடைசியா எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க அந்த பார்ட்டிக்கு பெரிய பெரிய பிசினஸ்மேன் எல்லாம் வந்தாங்க आकाशையும் சரிதாவையும் பார்த்த சௌரியா அப்புறம் சந்தியாவோட மனசுக்குள்ள நிறைய எண்ணங்கள் ஓட ஆரம்பிச்சது நான் आकाश கிட்ட ஒரு நான் அதுக்காக தான் ஒரு நல்ல வச்சிருக்கேன் அது மட்டும் இருக்காங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப வருத்தப்படுவாங்க ஆனா அதுக்கு உதவி கண்டிப்பா தேவைப்படும் அந்த சௌரியாவோட மனசுல அப்படி என்னதான் இருக்கு சரிதா வெல்கம் செல்லோ ஆகாஷ் வெல்கம் டு தார்க்கு தேங்க்யூ ஆனா இப்ப நான் என்ன பண்றேன் பாரு ஹே ஆகாஷ் இந்த சூட்டை எங்க வாங்கின ஓ இப்போ இந்த புருஷன் தன்னோட மனைவி காசில் வாழ ஆரம்பிச்சிட்டானா உனக்கு எங்கேருந்து இந்த இந்த தகுதி வந்திருக்கும் உன்னால் மாதிரி எல்லாம் வாங்க ஏ மாமா இவன் நீங்கள் எடுத்துக்காதீங்க என்ன இருந்தாலும் மாமா வீட்டோட மாப்பிள்ளையாச்சே வீட்டோட மாப்பிள்ளனா மாமியாரோட பணத்துல தானே வாழ்வாங்க அப்படி இல்லைன்னா பணத்தை வச்சுதானே சந்தோஷமா இருப்பீங்க இதுல என்ன தப்பு இருக்கு சரி சாரி இங்க பாரு சந்தியா சரிதான் நிஜமாவே இவனை காதலிக்கிறான்னு உனக்கு தோணுதா ஏன் உனக்கு அப்படி தோணலையா என்ன அங்க பாரு தன்னோட புருஷனை விட்டுட்டு ஆ அதுவும் உண்மைதான்

என்னோட கிளாஸ் குடிக்க மாட்டீங்களா அவ்ளோ வெக்கமா வாங்க குடிங்க இதை, என்னங்க குடிங்க கம் ஆன் கம் ஆன் கம் ஆன் யூ ஹேவ் டு டு இட் யூ ஹேவ் டு டு இட் கம் ஆன் கம் ஆன் யூ கேன் டு இட் ஆ பிராவோ மாமா எல்லாரும் ஒரு நிமிஷம் இங்க பாருங்க இவர்தான் எங்க வீட்டோட மருமகன் இவர் ரொம்பவே ஃபேமஸ் எங்களோட இந்த குடும்பத்துல இவரோட நிலைமை என்ன எல்லாத்தையும் இப்போ தெளிவா சொல்லுவாரு இவர் எதை பத்தி யோசிச்சு எங்க கூட சம்பந்தம் வச்சுக்கிட்டாருன்னு ஓ அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் இதுக்காக தான் என்ன ட்ரிங்க்ஸ் பண்ண வச்சிங்களா ம் சரி நீங்க இவ்வளோ ஆர்வமா இருக்கிறதுனால சொல்றேன் கேளுங்க நீ இருக்கியே ஒன்னா நம்பர் பேராச பிடிச்ச ரொம்ப கேவலமான ஆளு கில் கன்ஸ்ட்ரக்ஷன் பேக் டோர் வழியா வந்து அடையணும்னு நினைக்கிற அதனாலதான் நீ சரிதாவ உன் வழியில இருந்து விலக்கி வைக்கணும்னு நினைக்கிற அட நீ எங்க ரெண்டு பேர் உறவிய பிரிக்கணும்னு நினைக்கிற நீ என்ன உளற வாய முடு ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது நான் இன்னும் பேசியே முடிக்கல ஆ நீ இந்த பிசினஸ் அடையணுங்கிறதுக்காக

அதான் நீங்கள் எடுக்கிற எல்லா முடிவும் இவனுக்கு ஆதரவாகவும் சரிதாவுக்கு விரோதமாகவும் இருக்கு லூ ஆர் அ டிஸ்கா சரி போ! இருந்து போங்க ஆகாஷ் தீன் யூர் லிமிட் இவர் எங்களுடைய தாத்தா உன்னுடைய வயது அனுபவம் தகுதியை விட பெரியவர் சந்தியா ஓ சந்தியா உனக்கு என்ன குறை இருக்கு அது என்னன்னா நீயும் ஷௌரியாவும் சேர்ந்து சரிதாவுக்கு எதிராக பிளான் பண்ணுறீங்க நான் நீயும் ஷௌரியாவுடைய சித்தப்பா பொண்ணு தானே உங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுப்பீங்க ஆனால் சரிதாங்கிற விஷயம் வரப்போ மட்டும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாயிடுறீங்க அதனால தானே அதனால தானே நீங்கள் ரெண்டு பேரும் என்னை குளிக்க வச்சு என்னை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க கரெக்டா ஆனால் நீங்கள் எவ்வளோ தான் முயற்சி பண்ணாலும் சரி நான் சரிதா கூட தான் இருப்பேன் அப்புறம் நான் இருக்கும் போது சரிதாவ யாராலையும் எதுவுமே சரிதா மட்டும்தான் உங்க எல்லாரையும் விட டேலண்ட் ஆனவ எல்லாரையும் பாத்துக்கிறா எல்லாரும் அக்கறையா இருக்கா எல்லா சதிகளும் அவளுக்கு தான் நடக்குது முதல்ல நிறுத்துறியா அவமானம் ஆயிடுச்சு இங்கிருந்து வெளியே போ இன்னைக்கு நீங்க உங்க ரெண்டு பேரோட லிமிட்டை தாண்டி ரொம்ப ஓவரா நடந்துக்கிட்டீங்க ஒருத்தர் அவமானப்படுத்துறதுக்காக இவ்வளவு கீழ்த்தரமா நடந்துக்கிறத நான் இப்பதான் முத முறைய பாக்குறேன் இதுக்கப்புறம் ஆகாஷ ஏதாவது சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க இவரு என்னோட புருஷன் நீங்க என்னதான் கேவலமா முயற்சி பண்ணாலும் சரி நிச்சயமா ஒரு மாறவே மாட்டார் அதனால இன்னொரு தடவை ஆகாஷ் கிட்ட தப்பா நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் இங்க என்ன நடக்குது சௌரியா இந்த ஆகாஷ் நம்ம குடும்பத்துக்கு தலைவலி ஆயிட்டான் அப்புறம் சரிதா அவன் கூட தான் இருக்கணும் நினைச்சிட்டு இருக்கா ஆனா நம்மளால என்ன பண்ண முடியும் சொல்லு சரிதாவோட அப்பா தான் இந்த பிரச்சனையை நம்ம தலையில கட்டிட்டு போயிட்டாரு பண்ண முடியும் நம்மளால நிறைய விஷயங்கள் பண்ண முடியும் நீங்க நினைச்சீங்கன்னா இவன் உறவையை நம்மளால முடிச்சுக்க முடியும் ஆனா எப்படி சரி நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ ஆனா ஒண்ணு ஞாபகத்துல இருக்கட்டும் சரி தாக்க எதுவும் ஆக நீங்கள் நீங்க கவலைப்படாம இருங்க சரி தாக்கு ஒன்னும் ஆகாது இன்னைக்கு நடந்த விஷயத்துக்கு கண்டிப்பா சௌரியாவும் சந்தியாவும் மட்டும்தான் காரணம் இது எப்படியும் ஆனா ஆகாஷ் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் இப்ப அவன் என் மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்காங்கிறதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன் நான் ரொம்ப காதலிக்கிறேன் சாரி இன்னைக்கு நடந்த விஷயத்துல என் தப்பு எதுவுமே அவங்க நம்மளை பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க நான் கண்டிப்பா அத நடக்க விட மாட்டேன் நான் எப்பவும் தான் இருப்பேன் உன்னை விட்டுட்டு என்னைக்கும் நான் போகவே மாட்டேன் நான் எப்படி இங்க வந்த எனக்கு என்னாச்சு நேத்து நைட்டு ரொம்ப ஓவர் அடிச்சு போல இப்ப எப்படி நான் சரிதான் ஃபேஸ் பண்ணுவேன் சரி பாத்துக்கலாம் குட் மார்னிங் நேத்து நைட்டு நடந்த விஷயத்த நினைச்சா ரொம்ப அவமானமா இருக்கு நேத்து நைட்டு மறுபடியும் என்னால பிரச்சனை ஆயிடுச்சு அதனால முடிஞ்சா நீ என்ன மன்னிச்சிடு நேத்து நைட்டு நடந்ததுக்கு ஐம் சாரி காஃபி எடுத்துக்கோ நான் ஏன்னா எனக்கு நிறைய வேலை இருக்க உம் நான் அப்புறமா நான் விக்ரம் நீங்கள் போன் நீங்க நான் சொன்ன விஷயத்தை பத்தி